சங்கீதங்களின் புஸ்தகம் 96ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். சங்கீதம் 96:9.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இன்னைக்கு பரிசுத்தம் போச்சு, அலங்காரம் இருக்கு. பொதுவாக சில சபையில் எடுத்துக்கொண்டா அது சபையா அல்லது சினிமா தேட்டரா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவ்வளோ லைட்டிங்ஸ், செட்டிங்ஸ், அவ்வளோ பணத்தை செலவு பண்ணி வெளிப்புற அலங்காரத்தை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி இருக்கிறாங்க. நான் சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது வெளிப்புறத்தில் என்னைக்கு அவங்க கவனம் செலுத்துறானோ அன்னைக்கு உட்புறத்தை கோட்டை விட்டுருவான். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இவ்வளோ பெரிய தேவனை துதிப்பதற்கு, தொழுது கொள்வதற்கு வேதம் நம்மகிட்ட இருக்கிற எதிர்பார்க்கிற முதல் தகுதி பரிசுத்தம். அந்த அலங்காரம் இல்லாம நம்ம கர்த்தரை தொழுது கொள்ளவே முடியாது. அப்போ இன்னைக்கு ஆராதனை என்று சொன்னால் நிறைய அர்த்தங்கள் இன்னைக்கு நிறைய வந்துச்சு. ஆராதனை சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சுக்கு போனோம், 3 பாட்டு பாடுவாங்க, நல்ல வார்த்தைகள் சொல்லி கர்த்தரை துதிப்பாங்க, யாராவது சாட்சி சொல்லுவாங்க, ஒரு பிரசங்கம் கேட்பாங்க, அதோட ஆராதனை முடிஞ்சது. இது ஆராதனை ஒரு பகுதி. இது ஆராதனை யார் சொன்னா? இது ஆராதனை கிடையாது. ஆராதனை என்பது வாழ்க்கை. அல்லேலூயா. ஆமா, பரிசுத்த அலங்காரங்கிறது கொஞ்ச நேரம் மட்டும், அந்த 3 மணி நேரம் மட்டும் அலங்காரம் பண்ணிட்டு வீட்டில் போய் கலத்தி வச்சிடுறதா? அப்படி கிடையாது. பரிசுத்தம் தான் உங்களுக்கு அலங்காரமாகவே இருக்கணும். உங்களை பார்க்கிற இடத்துல இவங்க யாரு? பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள் என்கிற அடையாளம் உங்களுக்கு எனக்கு வேணும். பரிசுத்தம் தான் அலங்காரம். அது இல்லாம மற்றபடி என்ன அலங்காரம் பண்ணாலும் அது எடுக்கவே எடுக்காது. தேவனுடைய இருதயத்தை கவர்ந்து கொள்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். தேவன் நம்மோடு கூட வாசமாக இருக்கணும்னா, நமக்குள்ளே உலாவணும்னா, நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். தீமையான அசுசியான காரியம் நம்ம இடத்துல காணப்படும் என்று சொன்னால் அவர் நம்மை விட்டு விலகி விடுவார். அவர் விலகிவிட்டால் நாம் பலவீனராய் போய்விடுவோம். நாம் பலவீனராய் போனால் சாத்தான் நம்மை சீக்கிரமா எளிதில் அவன் வெற்றி பெற்றுவான். அதில் அதுக்கு பிறகு நம்ம ஒன்றும் சத்தம் போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆகையினால ஆராதிக்க வருகிற நாம பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளணும். ரெண்டாவது பார்க்கும்போது 1 பேதுரு 3:4 வாசிக்கும் போது,
அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது.
தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது எது? சாந்தமும் மன தாழ்மையுமான ஒரு ஆவி. மோசே அவன் பூமியில் உள்ள எல்லா மனிதர்களும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாக இருந்தான். அந்த சாந்த குணங்கிறது ஒரே நாளில் உண்டாகாது. அவனுடைய முன் பகுதியை பார்த்தா பெரிய கோபக்காரன், ஒரே அடியா எல்லாத்தையும் வெட்டி சோழியை முடிச்சிருவான். அவன் கையில் ஆயுதம் இருந்துச்சு. திரும்ப அந்த ஆயுதத்தெல்லாம் கையில் எல்லாம் அவனை விட்டு அகற்றி விட்டு கடைசியில் ஒரு குச்சியை மாத்திரம் கொடுத்தார். அந்த குச்சியை கொண்டு அவ்வளோ ஜனங்களை பத்திரமா நடத்தி கொண்டு வரான். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. நம்ம கையிலையும் ஆயுதம் இருந்தால் நம்ம என்ன யாரை எப்படினாலும் தாக்கிடுவோம். அதனால இது எல்லாத்தையும் கர்த்தர் தரமாட்டார். சில ஆபத்தான ஆயுதங்களை எப்பொழுதுமே வச்சிருக்கிறாங்க. நம்ம கையில் வெளிப்புறத்தில் ஆயுதம் இல்லட்டாலும், ஆனால் நம்ம நாக்கு இருக்க நாக்கு சாதாரணமான நாக்கு இல்லை. சடபடன் பேசும், டக்குன்னு போய் உள்ளே ஒதுங்கிவிடும். பேசிட்டு நான் இந்த பல்லை மூடிட்டு அப்படி உள்ளே ஒதுங்கிடும். சில சொல்லுவாங்க சண்டை போடும்போது பல்லெல்லாம் உடைச்சிரும் சொல்லுவாங்க. அதான் நாக்கு அமைதியாக இருக்கும். இவன் நல்ல வேலைப்பா, நான் தான் பேசினேன், இவன் பல்ல தான் உடைப்பேன்னு சொல்கிறான். பேசுறதெல்லாம் பேச அடி வாங்கிறது முதுகு தான். ஏன்னா எல்லா குட்டி குசுமும் ஊம குசும் பண்ணுறது என்னது? இந்த நாக்கு. புறம் பேசும், கோல் சொல்லும், எல்லாம் செய்யும். ஆனால் சண்டே சர்வீஸ்க்கு வந்தோடனே தேவ மகிமை இறங்கி வருதே. எங்க வரும் அது? இந்த மகிமை அல்ல, வேற ஏதோ ஒரு மகிமை இறங்கி வரும். தேவ மகிமை இறங்கி வருதுன்னா முதலாவது நமக்கு நாக்கில் ஒரு சுத்திகரிப்பு வேணும். அல்லேலூயா. பரிசுத்தம் என்று சொன்னால் ஏசாயா பெரிய தீர்க்கதரிசி தான். ஆனால் அவனுடைய நாக்குக்கு ஒரு சுத்திகரிப்பு தேவை. நல்ல விலையேறப்பட்ட பரிசுத்தவான்கள் வந்து அவங்க நாக்கில் சுத்திகரிப்பு பெற்ற பிறகுதான் வேலையே நடந்திருக்கு. அதுவும் பொதுவாக பெண்களை எடுத்துக்கொண்ட விசேஷ கிருபை பேசுறதுக்கு விசேஷ வரம் பெற்றவங்க. ஏன்னா ஒருத்தன் அறிஞர் சொல்லியிருக்கிறார், ஸ்திரீயின் நாக்கு கூர்மையான ஆயுதம், அவள் அதை துருபிடிக்க விட மாட்டாள். எப்பொழுதும் சார்பா வச்சுக்கிட்டே இருப்பா. பேசி பேசியே சார்பா இருக்கும் அவங்க நாக்கு, துருபிடிக்க விடவே மாட்டாங்க. ஆமென் சொல்லுங்க எல்லாரும். ஏ அப்பா யா எல்லாம் துருபிடிச்சு வச்சிருக்கீங்களோ அல்லையிலே சொல்லுங்க, நல்லதுதான். அப்போ நீங்க உங்க துதியை கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வார். அப்போ இந்த நாக்கு இருக்க நாக்கு இது தேவனை துதிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கி. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. கர்த்தரை இங்க நல்லா துதிச்சுட்டு அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்ட மனுஷனை ஆமா இவன் கிடக்கான் அப்படின்னு சொன்னாலே இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி ஆராதனை சீரோ ஆயிரும். ஏன்னா இங்க ரட்சகரை மையப்படுத்துகிறோம், அவருடைய சாயல் உண்டாக்கப்பட்ட மனுஷனை ரொம்ப சீப்பா நினைக்கிறோம். ஒருவரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அற்பமா எண்ணக்கூடாதுன்னு வேதவசனம் சொல்லுது. அற்பமா என்னாலே இந்த அர்த்தமுள்ள ஆராதனைக்கு வேலை இல்லாம போயிடும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுதுங்கள். ரெண்டாவது நமக்குள்ள காணப்பட வேண்டியது தாழ்மை. அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கும் போது எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? தாழ்மைனா எதுல? மனத்தாழ்மை. தேவனா தான் எதிர்பார்க்கிறாரு. நான் கீழே உட்கார்ந்து இருக்கிறதுனால தாழ்மை இல்லை. கீழே உட்கார்ந்திருந்தாலும் என் இருதயத்துல பெருமையா இருந்தா அது ஒரு கர்வம்.
ஒரு சர்ச்சு முடிஞ்சது. அப்போ அதில் ஒரு பாட்டு புக் இருக்குது. அந்த பாட்டுக்கு பேர் எழுதியிருக்கு. ஏதோ ஒரு சாராலோ ரெபேக்காலோ பேர் எழுதியிருக்கு. உடனே ஒரு சின்ன பிள்ளை வாலிப பிள்ளை எடுத்து வாசல் வரைக்கும் ஒரு அம்மா போயிட்டாங்க. ஏ பாட்டியம்மா, இது உங்கள் பாட்டு புக்கா அப்படி கேட்ட உடனே இந்த பாட்டியம்மாவுக்கு கோபம் வந்து பாருங்க, நான் உங்கள் அம்மாவை பெத்தனா அப்பாவை பெத்தனா, என்னைய போய் பாட்டிங்க, என்ன அர்த்தம்? அப்படி அவங்கள ஆன்டின்னு சொல்லணுமா? ஆண்டி தான் ஆண்டி. சபைக்குள்ள வந்துட்டு அதுக்கு எதிர்பார்ப்பா பாருங்க. பாட்டின்னு சொன்னதில்ல. அப்ப இவ்வளவு நேரம் ஆராய்ச்சது என்னது? அந்த அம்மாவை ஜெபிக்க விடுங்க. ஆண்டவரே, நான் தூசிப்பா, நான் குப்பப்பா, நான் ஏழை, நான் சாலை, நான் கோழை எல்லாம் சொல்லிடுறது. வார்த்தையை அடிச்சு விடுறது. ஆனால் ஒரு வார்த்தை நேரம் வரும்போது திருப்பிட்டு யார சொன்ன, நான் பாட்டி கிடையாது, நான் ஆன்டி. என்னது ஆன்டி? சின்ன வார்த்தைக்கு தாங்க முடியல. அப்போ மாயைதான ஆராதனை தானே. அதனால தான் தேவன் சொல்றாரு, உங்க ஆராதனை எங்களுக்கு பிடிக்கவே இல்லைப்பா, போங்கப்பா, எங்கேயா போங்க அப்படின்னு சொல்றாரு. ஏசாயா 1ல பாருங்க, உங்கள் பண்டிகைகளை வெறுத்து சோர்வடைஞ்சு போனேன், உங்கள் பாட்டுகளின் இரைச்சலை அகற்று. அதெல்லாம் தேவை. நீ தாழ்மையா வாரியா? அல்லேலூயா. தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவர். ஆமென். கிருபை யார்கிட்ட தங்கும்? தாழ்மை. தண்ணி நல்லா குத்தால அருவியிலேருந்து ஊத்துது. இந்த தண்ணி எங்க தேடி செல்லும் தெரியுமா? எங்க பள்ளம் இருக்கோ அங்க தேடி செல்லும். அதே போல தேவனுடைய ஆசீர்வாதங்கள், அளவில்லாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தர ஆயத்தமா இருக்கிறாரு. எந்த இருதயம் தாழ்மையா இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறதோ அவங்க ஆத்துமா நல்ல செழிப்பா இருக்கும். அல்லேலூயா. ரெண்டாவது நாம் செய்ய வேண்டியது தாழ்மையான ஆராதனை. மூன்றாவது அதே 1 பேதுரு 3:5,
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
கீழ்ப்படிதல்ங்கிறது ஒரு பெரிய அலங்காரம். என்ன அலங்காரம்? கீழ்ப்படிந்து அலங்கரித்தார்கள். ஒவ்வொரு வசனத்துக்கும் நம்ம கீழ்ப்படிய கீழ்ப்படிய நமக்குள்ள ஒரு அலங்காரம் உண்டாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வேத வசனத்தை வாசிக்கும் போது ஒரு பக்தன் சொல்லுகிறாரு, நேற்றை விட இன்று நான் தாழ்ந்தவன். எப்படி சொல்லணுமா? ஆமா, நமக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் டிகிரி கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம டிகிரி கூடுறதா விரும்பும். ஏன்னா மனுஷங்க அப்படிதானே. சாதாரணமான ஒரு சின்ன படிப்பு படித்தவங்க, பிஏ படித்தவங்க, அடுத்து எம்ஏ, அடுத்து எம்ஃபில், டாக்டரேட், இது உலகம். ஆனால் ஆவிக்குரிய தரம் சொல்லும்போது நீங்கள் வேத வசனத்தை வாசிக்கும் போது, நேற்றை விட நான் இன்று தாழ்ந்தவன், நாளைக்கு நாளைக்கு நீங்க சொல்லணும், நேற்றை விட இன்று தாழ்ந்தவன். இப்படியே தாழ்த்தி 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 பவுல் சொல்லுகிறார் கடைசியில, நான் அல்ல. அல்லேலூயா. நான்கிறது அது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தாழ்த்தியாச்சே, எவ்வளவு குறைக்கணுமோ என் தரத்தை அவ்வளோ குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு நான் அல்ல, இனி கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா. உண்மையான ஆராதனைங்கிறது அதுதான். நான் அல்ல, சுயம் சாக வேண்டும். இந்த சுயம் ஒரே நாள்ல சாகாது. சுயங்கிறது அது மோசமான ஒரு ஆயுதம். சாகிற வரைக்கும் நமக்குள்ள சுயம் போராடிட்டே இருக்கும். பாவங்கள்ல இருந்து நம்ம ஓய்ந்துட்டோம். ஆனா அதே நேரத்துல சுயம் சாகடிக்கிறதுக்கு கர்த்தர் நம்ம சில நேரத்துல சில தாழ்த்த வேண்டிய பகுதியில மண்டையை கொட்டி தாழ்த்த வைப்பார். அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? தாழ்ந்து போகணும். ஆனா நமக்குள்ள வந்து சீக்கிரமா அந்த பணிவின் ஆவி வராது. உலகத்தை சொல்லுவாங்களே, பட்டாதான் தெரியுமா, பட்டாதான் தெரியுமா பட்டணத்து மூலிக்கு. சிலருக்கு பட்ட பிறகுதான் தெரியும், ஐயையோ இப்படி சொன்னாங்களே, அந்த ஐயா இப்படி பிரசங்கம் பண்ணாங்களே, அந்த ராஜ்குமார் இப்படிலாம் சொன்னாங்களே, பட்ட பிறகுதான் தெரியும். ஒருத்தன் சொல்றாரு, கெட்ட பிறகுதான் 8 புத்தி வருமா? எப்படி கெட்டு போன பிறகுதான் 8 புத்தி. ஐயோ என் போதகத்தை வெறுத்தேனே, என் போதகர் சொல்லை கேளாமல் போனேனே போனேனே போனேனே. இது முதலே செஞ்சிருக்கலாமே, முதல்ல செஞ்சிருந்தா எத்தனையோ ஆபத்துகளை தவிர்த்திருக்கலாம். ஆனா வராது சீக்கிரத்துக்குள்ள. ஆகையினாலதான் ஆராதனைங்கிறதுல வந்து உங்களுக்கு என்ன செய்யணும்னு சுயம் உடைக்கப்படணும். நான் அல்ல, நேற்றை விட இன்று தாழ்ந்தவன். போன சண்டே வந்தேன். போன சண்டே எத்தனாம் தேதி? 14 தானே? 14. போன 14 சண்டேயை விட 21 சண்டே இன்னைக்கு நான் சின்னவனா ஆயிட்டேன். அல்லேலூயா. சின்னவன் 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 அப்படிங்கிறது வேதம் எது சொல்லுது அப்படின்னா, நீங்க சின்னவனா இருந்தாதான் உங்களை நடத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை. அல்லேலூயா. நீங்க ஞானியா நல்ல பெரிய ஆளா நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார். நீங்க தேவ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் நான் சிறியவன், நான் எளிமையானவன். ஆகையினால தாவீது அருமையாக கரம் பிடிச்சு நடச்சு பசுமையான மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர், அவனுக்கு ஆத்மாவுக்கு தேவையான எல்லாம் அருமையாக கொடுத்துட்டு வர்றாரு. ஏன்? அவனுக்குள்ள நான் இன்னும் எளியவன், என் வீடு எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம், இப்படியே தன்னை தாழ்த்தி கொண்டு வந்தான். இதெல்லாம் ஆராதனை. அல்லேலூயா. இது ஆராதனை, ஆராதனை கிடையாதா? இதுதான் ஆராதனை. உண்மையான ஆராதனைங்கிறது வாழ்க்கை. இன்னைக்கு அந்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. என்னத்தையாவது மியூசிக் பீட்டை போட்டு அடிச்சு விட்டுட்டு அக்கினி இறங்குச்சு, ஐஸ் கட்டி இறங்குச்சுன்னு என்னத்தையா சொல்ல வேண்டியது. அங்கே அக்கினி இறங்கிருக்காது, ஐஸ் கட்டி இறங்கிருக்காது, ஒன்றும் நடந்திருக்காது, ஒரு கூச்சல் தான் வந்திருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு போயிடக்கூடாது. அல்லேலூயா. ஆமாம், ஆராதிக்க வரும்போது நம்முடைய உத்தம குணங்களை என்ன செய்யணும்? அலசி பார்க்கணும். அதுதான் உண்மையான ஆராதனை. பலியாக காணிக்கையாக படைத்தேனே உமக்காக, பலியாக காணிக்கையாக படைத்தேனே உமக்காக, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசு ஆண்டவரே, ஏழை நான் என்றும் உம் அடிமை. என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசு ஆண்டவரே, ஏழை நான் என்றும் உம் அடிமை. அல்லேலூயா. அடுத்ததாவது எதை கொடுக்கணும் தெரியுமா? ரோமர் 12:1 நமக்கு தெரியும். சரீரத்தை ஒப்பு கொடுப்பது, ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது புத்தியுள்ள ஆராதனை. சரீரத்தில் ஆராதனைக்கு சரீரத்துக்கு என்ன சம்பந்தம்? நிறைய சம்பந்தம் இருக்கு. சரீரம் என்னைக்குமே ஒப்பு கொடுத்தல விரும்பவே விரும்பாது. சரீரம் என்னைக்குமே சுகத்தை விரும்பும். சுகத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க முடியாது. அதாவது சுகங்கிறது என்னது? ஆரோக்கியத்தை சொல்லலை. அதாவது என்ன, நல்ல அப்படி லக்ஸரியா, ஆடம்பரமா, எந்த கஷ்டம் படக்கூடாது, எந்த வருத்தம் படக்கூடாது, ஆனா ஆராதிக்கணும். அப்படி ஆராதனை கர்த்தர் எங்கேயுமே சொல்லலை. நீங்க ஆபிரகாம் எடுத்துக்கிட்டா ஆண்டவர் சொன்னாரு, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நான் காண்பிக்கிற மலையில போய் அவனை எனக்காக நீ என்ன செய், பலி செலுத்து. இது பேசும்போது ஆபிரகாமுக்கு சுமாரா எத்தனை வயசு இருக்குன்னு நினைச்சிருக்கீங்க? 116. எத்தனை வயசு? 116 வயசு தாத்தாவை எங்க வர சொல்றாரு? மோரியா மலைக்கு. நம்முடைய பலவீனங்களை அறிகிற ஆண்டவர் தான். சும்மா நின்று சும்மா கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லலாம். இல்லை, ஆராதனை எங்கிறது ஒரு பலி. அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைன்னு சொன்னா அது நீங்க சனிக்கிழமையே அதுக்குரிய ஆயத்தத்தை நீங்க பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வச்சிருக்கீங்களா? பண்ணி வச்சுட்டு தான் வரணும். ஒரு சகோதரி சொன்னாங்க, சண்டே ஆராதனைக்கு நேத்தே குழம்பெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். எப்படி? ஆமாம், நேத்தே சமையல் முடிச்சாச்சு. சண்டேனா சர்வீஸ் தான், காலையிலே போகணும், அவ்வளோதான். ஆயத்தம் ரொம்ப அவசியம். யாரா இருந்தாலும் ஆயத்தம் என்பது அது நாம சிரமம் எடுத்து செய்கிற ஒரு காரியம். ரொம்ப தூரமாக இருந்தா அதுக்கேற்றபடி பிரயாணத்தை நம்ம தான் மாற்றி அமைக்கணும். கத்தர் ஒன்று இங்கே அட்டண்டன்ஸ்லாம் வச்சுட்டு நிற்கிற எந்த தூரம் நின்னா வாசல்ல, நீ ஏன் லேட்டு போ, லேட்டு ஸ்லிப் எடுத்துட்டு வா, அல்லது 3 நாள் லேட்டாக வந்தால் சில ஸ்கூலில் என்ன செய்வாங்க, ஒரு நாள் ஆப்சென்ட் போ அப்படிலாம் சொன்னால் நம்ம எத்தனை பேர், நிறைய பேர் ஆப்சென்ட் தான் ஆகும். நம்ம கணக்கில் ஒரு நாள் கூட வரவே மாட்டோம். அப்படிலாம் இங்கே ஒன்றும் பிரமாணங்கள் கிடையாது, எல்லாம் அன்பினால். அல்லேலூயா. அன்பு இருக்கும் என்று சொன்னால், நீ கர்த்தரை நேசித்தால் என்ன செய்வோம்? வந்து முதல்ல என்ன செய்வோம்? காத்திருப்போம். காத்திருப்பது ஒரு தேவ சத்தியம். கொர்நேலியு வீட்டுக்குள்ள பேதுரு அழைச்சிட்டு வர சொல்றாரு. ஆனா பேதுரு வர்றதுக்கு முன்னாடியே பேதுரு அந்த கொர்நேலியு தன்னுடைய நெருங்கின சொந்தக்காரங்கள் எல்லாம் அழைப்பு கொடுத்து எல்லாரும் பேதுரு வர்றதுக்காக வெயிட்டிங் காத்துட்டே இருக்காங்க. வரட்டும் வரட்டும் வரட்டும். பாருங்க, இது என்னது? அப்படி காத்திருக்கிறது ஒரு ஆராதனை. இதெல்லாம் கர்த்தர் கணக்குல பாப்பாருங்க. வெறும் துதி பலியை மாத்திரம் இல்லை. சிலர் வந்து 1000 ஸ்தோத்திர பலியை எடுத்து வாசிட்டே இருப்பாங்க. கிருபையுள்ளவரே ஸ்தோத்திரம், இரக்கமுள்ளவரே ஸ்தோத்திரம். ஆண்டு சொல்ல, ஏ கீழ்ப்படியாதவனே, நீ புக்கை கீழே வை.
இது மட்டும் தான் உனக்கு தெரியுமா? அடிக்கிறவராகிய நான் கர்த்தர். ஒழுங்க புக்க கிழவை. எது லெகுவோ அதை செய்யறாங்க பாருங்க. சும்மா அந்த உலகத்தை சொல்லுவாங்க, அந்த மந்திரம் இந்த மந்திரம். இது என்ன மந்திர புத்தகமா நீங்க வச்சிருக்கிறது? சத்திய வேதம். அல்லேலூயா. இதை வாசிக்கணும்னா நல்ல ஒரு ஆயத்தை வேணும். இந்த வசனத்தை வாசிக்கும் போது இந்த வசனம் என்னை வாசிக்கிறது. இது வேதத்தை நான் வாசிக்கிறேன், வேதம் என்னை வாசிக்கிறது. நீ எப்படியா, நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ பாவியா அல்லது எத்தனா பின்மாற்றக்காரனா குணப்படாதவனா, இது வேதம் காட்டி கொடுத்துரும். அப்படிப்பட்ட குணத்தோடு கூட நம்ம ஆராதிக்க கூடாது. அல்லேலூயா. கடைசியாக ஒன்று வாசிப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
சகலமும் பரிபூர்ணமாயிருக்கையில் நீ மகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு.
போதும். நீங்க நிறைய விட வாழ்க்கையில ஏன் குறைனா, சகலமும் பரிபூர்ணமா இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடு களிப்போடு உன் தேவனாய கர்த்தரை சேவிக்கவில்லை. இது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா சொல்றார் ஆண்டவர். நீ தேவனை துதிச்ச, ஆனா எப்படி துதிக்கல? சந்தோஷத்தோடு கர்த்தரை துதிக்கல. வசனம் சொல்லுது, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை. ஆராதனை சொல்ல வரும்போது இது யார்கிட்ட ரொம்ப இருந்துச்சுன்னா தாவீதுட்ட இருந்துச்சு. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது அடிமையத்தில் புளிய கரைச்சமா இருந்துச்சு. அப்படியா? எப்படி இருந்துச்சு? சொன்னபோது சொல்லும் போதே அப்படி உடல்ல எனக்கு அப்படி ஒரு இனம் புரியாத சந்தோஷம். நமக்கு எப்படி சந்தோஷம் வருது? அமெரிக்கா உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னா, அப்படியே பிரதர், ஓசியா பிரதர், பிரதர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் சொன்னபோது அன்னைக்கு தான் நிறைய கமிட்மெண்ட்டே வரும் நமக்கு. ஃபாஸ்டிங் பிரேயருக்கு போவோம் வாருங்கள் சொல்லும்போது அன்னைக்கு தான் எனக்கு வேலை, நான் செய்ய விட்ட வேலை எனக்கு ஞாபகம் வருகிறது. நைட் ஜெபத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும்போது, ஆனா தாவீது அப்படி இல்லை. கர்த்தருடைய சமூகம்னு சொல்லும்போது மற்ற எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிவிட்டான். அல்லேலூயா. தேவ சமூகத்தை முன்னே வைப்பதுதான் ஆராதனை. அவன் வாழ்க்கையில, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவன் எதை முன்னால வைக்கணும் கர்த்தர் விரும்பினாரு? ஈசாக்க முன்னால வைக்கணும் விரும்பினாரு. அங்க வந்து கீபோர்டு கிடையாது, கிட்டார் கிடையாது, கொயர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வெறும் மோரியா மலை, வெறும் காடு தான். ஆனா வசனம் சொல்லுது, நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி வருவோம். அங்க வேற எந்த கிளர்ச்சி ஊட்டக்கூடிய ஒன்றும் கிடையாது. ஆனா யெகோவா தேவனுடைய வெயிட் பண்ணிட்டே பரலோகம் முழு பரலோகம் பார்த்துட்டு இருக்கு. இத்தனை வயசுல, இந்த 116 வயசுல ஒரு மனுஷன் மோரியா மலையில ஏறி வாரான். 3 நாள் பிரயாணம், ஒரே நாள்லாம் கிடையாது. ஏற்கனவே டயர்டா இருக்கான், ஆனாலும் அப்படியே வந்துகிட்டே இருக்கான். பாதியில ஒருவேளை மாறிடுவானோ, ஆண்டவரே ஒரு 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுவானோ, உடனே நம்ம ஃபாஸ்டிங் ஜெபம் பண்ணிட வேண்டியதானே. கர்த்தர் இப்படிலாம் பேசினா இதெல்லாம் கதைக்கே ஆகாது. ஒரு மூணு போடு ஃபாஸ்டிங்கை போடு. அண்ணே தேவ திட்டத்தை மாத்துறதுக்கு ஆண்டவரே வேற எதை வேணாலும் கேளுங்க, ஈசாக்கை மட்டும் கேட்காதீங்க. ஆமேன். ஆனால் ஆண்டவர் சுற்றி சுற்றி அதை தான் கேட்பார். அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா நீ அதில் தான் உனக்கு பிடிப்பு ரொம்ப இருக்கு. பிரியமானதை கொடுப்பது தான் ஆராதனை. அல்லேலூயா. பிரியமானது என்னது? உங்க சுயத்தை ஒப்பு கொடுப்பதாக ஆராதனை, மற்ற எதுவுமே கிடையாது. சுய இஷ்டமான ஆராதனை இருக்க இருக்க வாழ்க்கையில நிறைய பின்னடைவு தான். எதிர்பார்க்கிற நன்மையை பார்க்க முடியாது, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் வராது. ஏன்னா சுயம் இங்க நொறுங்கி அப்பளமா போனாதான் தெய்வம் வெளிப்படுவார். அல்லேலூயா. நான் அல்ல, கிறிஸ்து என்னில் மகிமைப்படுவார். கிறிஸ்து அங்க மகிமைப்படுகிற ஆராதனை என்ன ஆராதனை? சுயம் உடைக்கப்பட்ட ஆராதனை. அந்த ஆராதனையில என்ன இருக்கணும்? மகிழ்ச்சி இருக்கணும். மகிழ்ச்சி இருக்கணும். மகிழ்ச்சியோடு கர்த்தரை சேவிக்காமல் போனதுனால சகலமும் குறைவுபட்டுச்சு. இன்னைக்கு என் வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்கு, என் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்கு, என் பொருளாதாரத்துல ஒரு குறைவு இருக்கு. ஏன்? கர்த்தருடைய காரியம் சொல்லும்போது நாம எனக்கு சந்தோஷமே வரல, எனக்கு மகிழ்ச்சியே வரல. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தருடைய சமூகம் கர்த்தருடைய காரியம் சொல்லும்போது உனக்குள்ள என்ன உண்டாகணும்? களிப்பு உண்டாகணும், சந்தோஷம் உண்டாகணும். நாம் மகிழ்ந்து துதித்திடுவோம் ஆட்டுக்குட்டியின் மனநாளிலே. ஆண்டுடைய திருமண நாள். நமக்கு நம்ம கல்யாணம் பண்ண வரப்போறாரு. வருவாரா வரமாட்டாரா? வாங்கய்யா, வந்தா வருவாரு. இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. சபையே இன்னைக்கு அப்படிதான். அப்படிலாம் பேசாதீங்க. வருகை தவிர மற்ற எல்லாம் பேசுங்க. ஆனா ஆதித்தாரு திருச்சபை வருகையை தான் பேசுச்சு. மாரநாதா மாரநாதா. இப்போ அப்படி வரும்போது வரட்டும். ஏன்னா சோர்ந்து போயிட்டுமே, நம்மளே சோர்ந்து போயிட்டோம். வாரார் வாரான்னு சொல்லிட்டு கடைசியில அவர் வர்ற மாதிரி தெரியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நினையாத நேரத்தில். அல்லேலூயா. அதான், நீ நினையாத நேரத்தில் வருவார். நீ அசால்ட்டா இருக்கி அந்த நேரத்தில் வருவார். அந்த நேரத்தில் வந்துட்டார்னா திருடனை போல உன்மேல் வருவார். ஆகையினால் நீ எப்பொழுதும் இந்த ஆராதனையை எப்படி இருக்கணும்? நம்ம சரீரங்களை பரிசுத்தமாக வைக்கணும். அல்லேலூயா. சரீரங்களை பரிசுத்தமாக வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? மேக்கப் போடணுமா? சிலர் வந்து பார்த்தா சண்டே பார்த்தா மினுக்கிற மினுக்குக்கு குறைச்சலே கிடையாது. அவ்வளோ மினுக்கிட்டு போவாங்க. எதுக்கு? அந்தரங்கத்தை பார்க்கிற பரமபிதாக்கு வெளிப்புறத்துல மினுக்கு எதுக்குன்னு? இல்லை பிரதர், அது கத்தர் இல்லை, இருதானே பார்க்காரு. இருதயத்தை உடைச்சிட்டு போ. வீட்டில் உட்காந்து இருதயம், ஆண்டவரே எனக்குள்ள நொறுங்குண்ட இருதயம் வேணும், நறுங்குண்ட ஆவி வேணும். பிரசங்கம் பண்ணும்போது அப்படி எதுக்க கூடாது, முரண்பாடு இருக்கக்கூடாது. அப்படி கேட்டுட்டு இருதயத்தில் ஒரு ஆயத்தத்தோடு போனா இங்க தேவன் சிங்காசனத்திலிருந்து அருமையா பேசுவார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை சமாதான நதியை போல வாழ்க்கையில வரும். இன்னைக்கு சமாதானம் பார்க்க முடியுதா? எத்தனை தடவை ஆராதிச்சாலும், எவ்வளவு வருஷம் ஆராதிச்சாலும் சமாதானத்தையே பார்க்க முடியலையே. அந்த ஆயத்தம் நம்முடைய இருதயத்துல இல்லை. வெளிப்புறத்துல நல்ல ஆயத்தம் இருக்கு. சில சபையில பார்த்தா, ஒரு சபையில, ஒரு பேர் கிறிஸ்தவ சபையில அந்த ஐயா சொல்றாரு, பிரதர் ராபோஜனம் எடுக்கும்போது லிப்டிக் போட்டு வாரா பிரதர், நான் என்ன பிரதர் செய்ய, எனக்கு ஆத்திரமா வருது அப்படிங்கிறார்.
லிப்டிக் போட்டு எதை ஹோலி கம்யூனியன் பாத்திரம் தாங்க, ஒரே பாத்திரம் தான் கொடுப்பாங்க. அது எனக்கு அருவருப்பா இருக்கு பிரதர், இப்படிலாம் வாராளுங்க அப்படின்னு. யாரு? ஒரு பேர் கிறிஸ்தவ சபை நம்ம சொல்லும் சில அங்க கூட அவன் நல்ல ஒரு ஆவிக்குரிய போதகராக இருக்கிறதுனால விரும்பலை அவர். அப்போ ஆவிக்குரிய ஜீவியம் அப்படின்னு சொன்னா உள்ளான அலங்காரம். அல்லேலூயா. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண அழகுள்ளவள். இந்த அழகுதான் நேசரை கவர வேண்டும். அப்படி அலங்காரம் இருக்கா நமக்கு? அல்ல வீட்டில் போய் அலங்காரம் பண்ணணுமா? பார்த்த உடனே தெரியணும் நம்முடைய அழகு, ஆராதனை ஒழுங்கு, ஆராதனை அழகு நேசரை கவர்ந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. மகிழ்ச்சியோடு ஆராதனை. சரி, இவ்வளோ ஆராதனை இருக்கு, யாருங்க கர்த்தரை ஆராதிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை ரட்சிப்பின் பாத்திரம். அல்லேலூயா. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டவர்கள் மாத்திரம்தான் இந்த பரிசுத்த ஆராதனைக்கு தகுதி. ரட்சிப்பின் பாத்திரத்தை ரட்சிக்கப்பட வேண்டிய காரியத்துல, மனம் திரும்ப வேண்டிய காரியத்துல, வேறுபாடோடு வாழ வேண்டிய வாழ்க்கையில அதையெல்லாம் செய்யலைன்னா, நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பேர் ஆராதனை வீணான ஆராதனை, மாயையான ஆராதனை. அது அல்லது வேற ஏதோ ஒரு காரியத்துக்கு இந்த ஆராதனை போகுது, பரிசுத்த தேவனுக்கு போகலை. முதலாவது கர்த்தர் நான் சொன்னேன், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ரெண்டாவது தாழ்மையோடு ஆராதனை, கீழ்ப்படிந்த ஆராதனை, சரீரத்தை கொடுத்த ஆராதனை. அடுத்தது மன மகிழ்ச்சியோடு ஆராதனை. சண்டே வரும்போது நம்ம உண்மையிலேயே நமக்குள்ள ஒரு ஆயத்தம் இருக்குன்னு சொன்னா, இந்த சமூகத்தை விட்டு போறதுக்கு நம்ம என்ன செய்யாது, விருப்பம் வரவே வராது. நான் எப்பொழுது தேவ சந்நிதியில் வந்து நிற்பேன். தாவீதுடைய அங்கலாய்ப்பு இதுதான். எப்போ அவருடைய சமூகத்தில் போய் நிற்பேன், எப்போ நிற்பேன், எப்போ துதிப்பேன். இந்த துதி, இந்த ஆர்வம் நமக்குள்ள இருந்தா இந்த ஆர்வம் தான் பரலோகத்தை பிரதிபலிக்கும். அல்லேலூயா. இவ உண்மையிலே எனக்காக ஏங்குகிற மகள், எனக்காக தவிக்கிற மகள். இந்த மனவாட்டியை தான் சேர்க்க வரப்போறாரு. இந்த உண்மை உத்தமான ஆராதனை இப்படி ஆராய்ச்சிங்கன்னா இவ தான் என் சமூகத்தில் உட்கார்ந்து யுகா யுகமாய் துதிக்க தகுதியான பாத்திரம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பாத்திரம், அப்படிப்பட்ட ஒழுங்கு இந்த ஆராதனைக்குள்ளேயே கர்த்தர் நமக்குள்ளே உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபையிலே கர்த்தர் நமக்கு தருவாரா? கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம்.